சந்தித்தோம் கட்சியில். நான் கட்சியில் சேரும்போது ஓசூரில் சுமார் அதிமுக காரங்க கணக்கு போட்ட மாதிரி ஒரு 10 பேரோ 12 பேரோ இருந்தார். நான் கட்சியில் வந்து தூங்கக்கூடாது. எம்ஜிஆர் சந்திச்ச உடனே என்னை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வாதம் பண்ணி, "டேய், மக்களுக்கு நல்ல சேவை செய்யணும், நேரில் வந்து சொல், 5 செகண்ட்ல தீர்த்து வச்சிடுறேன்." அந்த சொன்ன ஒரே தங்க தலைவர் புரட்சி தலைவர். சத்துணவு கொண்டு வந்த சரித்திர நாயகன், கோடானு கோடி மக்களுக்கு சேவை செய்த கடல் நாயகன், உலகமெங்கும் அனுப்பி வைத்தார். அன்றைக்கு போட்டோகிராஃபியும் இல்லை, ஒரு சால போட கடமையும் இல்லாத இருந்தது. வணக்கம், ஆசீர்வாதம்.
நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ராஜி இன்றைக்கு இந்த கூட்டத்தை ஒரு பகுதியில், அவருடைய பகுதியில் போட்டு சிறப்பாக நடத்தினார்கள். அவர்கள்
நமது தொகுதியில் எம்எல்ஏவும் இல்லை, மேயரும் இல்லை. வருகின்ற 26இல் நாம் எம்எல்ஏ பதவியை தக்க வைத்துக் கொள்வோம் என்றால், அது மீண்டும் ஒரு முறை நமக்கு மாவட்ட கவுன்சிலரும் கார்பரேஷனுடைய கார்பரேட்டரும் தலைவர் பதவிகளும் துணைத் தலைவர் பதவிகளும் அத்தனை பதவிகளும் காப்பாற்ற முடியும். அந்த பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் வருகின்ற 26இல் மீண்டும் அதிமுக அமைச்சர் அமையும். அமைவதற்கான வாய்ப்புகளையும் நமது பகுதியில் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த தமிழ்நாட்டில் அதிமுகவின் ஓட்டுகள் வசூல் தான், வசூல் அதிகமாக இருக்கிறது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பெருமை பெற்றால்தான் மீண்டும் நாம் திமுக அவர்களுக்கு எதிராக போட்டி போட்டு நாம் எந்த சாதனையும் செய்ய முடியும் என்று உங்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் வருகின்ற சட்டமன்ற 26இல் நாம் நமது வட்டத்தில் எத்தனை ஓட்டுகள் வாங்கிக் கொண்டிருக்கின்றோம், நமது பகுதியில் எத்தனை ஓட்டுகள் வாங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்று சற்று ஆலோசித்து பார்த்தால்தான் நாம் எப்படி ஜெயிக்க முடியும் என்று நாம் யோசனை செய்ய வேண்டும். இதே போல் எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் வந்தாலும் சரி, கட்சியினுடைய எந்த பொறுப்பு நமக்கு கொடுத்தாலும் அதை செம்மையாக செய்ய வேண்டும் என்று உங்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன். தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக அம்மா.
தமிழகத்தினுடைய காவல் தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அருமையண்ணன் அவர்களின் ஆணைக்கிணங்க ஓசூர் மாநகர கிழக்கு பகுதியில் இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் ராஜு அவர்களே, மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களே, இங்கு வந்திருக்கும் நிர்வாகிகளே, பத்திரிகை நண்பர்களே, இந்த ஜன்னலுக்கு பின்னாடி முன்னாடி இந்த ஆலோசனை கூட்டம் எப்படி நடந்துட்டு இருக்கிறது திருத்தனமாக கேட்டுக்கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு இன்று பேசுறவர்கள் எல்லாமே கரெக்டா சொன்னாங்க. 2026ல நம்ம எம்ஜிஆர் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உதாரணம் எங்க ஆரோக்கிய அண்ணா சொன்னாரு. அதே மாதிரி ஒரு மூத்த தலைவர் அண்ணா நியூஸ் அண்ணா சொன்னாரு, எங்க அண்ணா திமுக முன்ன வந்து ரொம்ப கம்மியா இருந்தது, ஒரு 10-15 பேர் தான், 20 பேர் தான். அவர் சொன்ன கருத்து நான் வந்து ஏற்க விரும்பல, நான் அதை வந்து நான் மறக்கிறேன். காரணம் என்னன்னா 67 அண்ணா ஆட்சி உட்கார வச்சதுக்கு காரணமே எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் பண்றவங்க தான் அன்னைக்கு கட்சி உறுப்பினர்கள் இல்லாம இருக்கலாம், ஆனா எம்ஜிஆர் தொண்டர்கள் இருந்தாங்க. என்ன மாதிரி ரசிகர் மன்றமா ஏதோ ஒண்ணு இருந்துச்சு. இன்னைக்கு அவன் பையன் துணை முதல்வர் ஆவறதுக்கும் காரணம் வந்து எம்ஜிஆர் தான். இல்லைன்னா வந்து காங்கிரஸ் தமிழ்நாட்டில் விட்டு இது வரைக்கும் போயிருக்க முடியாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, 2006 நம்ம எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துருக்குது. இந்த பயம் முன்னே இருந்தா 2027 திமுக வந்திருக்காது. அன்னைக்கே தீய சக்தியை முடிவு பண்ணதே.
26 சட்டமன்ற தேர்தலில் எப்படி செயல்பட வேண்டும், இந்த மக்களுக்கு விரோத ஆட்சியாக இருக்கின்ற இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்ப நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும், மக்களிடத்தில் நாங்கள் எவ்வாறு செயல்பட இங்க இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த திமுக விரோத ஆட்சியை மக்களுக்கு சொல்லி மக்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா, அண்ணன் எடப்பாடி அவர் ஆட்சி மீண்டும் மலர நாங்கள் எல்லாரும் பாடுபட வேண்டும் என்ற ஆலோசனை கூட்டம் தான் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு இருக்கிற திமுக ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி. மக்களுக்கு ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி சொன்னது என்ன? பல வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. 500க்கு மேலாக வாக்குறுதிகள் கொடுத்து இன்னைக்கு மக்களுக்கு பாரமா இருக்கிற ஆட்சியாக இருக்கிறது. இன்னைக்கு அவங்க சொன்ன வாக்குறுதிகள் எதுவுமே செய்யலன்னா பரவாயில்லை, ஆனா வந்த உடனே இன்னைக்கு மக்களுக்கு 3 முறை கரண்ட் பில் ஏற்றிருக்கிறாங்க, மின் கட்டணம் ஏற்றிருக்கிறாங்க. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா வீட்டு வரி, சொத்து வரி எல்லாமே ஏற்றிருக்கிறாங்க. முன்னே காலத்துல சொல்லுவாங்க, மக்களுக்கு வரி அதிகமா விதித்தா மக்களுக்கு அது பாரமா இருந்தால் அது கொலைகாருக்கு சமானமா இருக்கான்னு சொன்னேன். ஒரு கொலைகாருக்கு சமானமான ஒரு ஆட்சி இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எங்கு பாரு கொலை, கொள்ளை, கஞ்சா, போதைப் பொருட்கள் எங்கு பாரு வித்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்தவுடனே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கிறான்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பை இந்த ஆட்சியில செய்திருந்தால் இன்னைக்கு கஞ்சா பொருட்கள் விற்கிறது, அதே மாதிரி கொலை, கொள்ளை, வெளிப்படையில் இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்காது. இன்னைக்கு இதெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதுனா இந்த ஆட்சி தொங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த மாவட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு தொழிற்சாலைகள் புரட்சி தமிழரான எடப்பாடி ஆட்சி காலத்திலே டாடா எலக்ட்ரானிக்ஸ் வந்தது. இன்னைக்கு 15-20,000 பேர் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது. அதே டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் வந்திருக்குது, அதுல 5-6 பேருக்கு மேல வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது. அது ஷூ கம்பெனி வந்துச்சு போச்சம்பள்ளியில, அதுல ஒரு 10,000 பேர் வேலை செய்யறாங்க. இப்படி பல தொழிற்சாலைகள் நம்முடைய ஆட்சி காலத்துலதான் வந்தது. இன்னைக்கு இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் என்பது வந்தது நம்முடைய ஆட்சி காலத்துலதான். இன்னைக்கு 10 காலேஜ் இருக்குது இந்த மாவட்டத்துலன்னா அந்த 10 காலேஜ்ல 9 காலேஜ் நம்மளோட புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அந்த எடப்பாடி ஆட்சி காலத்துல வந்துட்டான். இன்னைக்கு ஒரு கல்லூரி மெடிக்கல் கலை இன்னைக்கு மருத்துவ கல்லூரி வந்திருக்கிறதா அது புரட்சி தலைவர் எடப்பாடி ஆட்சி காலத்துலதான். இப்படி ஒன்னொன்னே சாதனை சொல்லிக்கொண்டே போலாம். இன்னைக்கு சொன்னாங்க நம்முடைய இளஞ்சூரியன் சார், நம்முடைய சொன்னாங்க, இன்னைக்கு இந்த ஓசூர்ல பல வளர்ச்சி பணிகள் செய்திருக்கிறதா அதுக்கு வித்திட்டவர் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர் ஆட்சி காலத்திலே அவர் அவ்வளவு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணதுனாலதான் நம்மள அவ்வளவு வேலைகள் செய்ய முடிஞ்சது. இன்னைக்கு நம்மளுடைய 2016ல ஓசூர் மக்கள் நம்மளுக்கு 24,000 ஓட்டு வித்தியாசத்தில் வாக்களித்து நம்மளுக்கு அம்மாவுடைய ஆட்சியில நம்மளுக்கு எம்எல்ஏ நம்மளை அனுப்புனாங்க. புரட்சி தலைவர் அம்மா கேட்டாங்க, இந்த ஓசூர் தொகுதி நாம இன்டர்வியூ போயிருக்குது, இந்த ஓசூர் தொகுதி ஜெயிக்கிறது இல்லையே, ரொம்ப நாளாது தேசிய கட்சிகள் தானே ஜெயிக்குது, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறாரு கேட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா கண்டிப்பாக 2011ல ஜெயிச்சிருக்கோம், அன்னைக்கு நம்ம சீட்டு நம்ம அலையன்ஸ் கொடுத்துட்டீங்க. 2016ல சொன்ன இந்த மாவட்டத்துல அதிகமான வாக்கு நம்மளுடைய ஓசூர்ல தான் கிடைக்கலாமான்னு சொன்ன அம்மா சிரிச்சுட்டாங்க. அம்மா சிரிச்சுட்டு சொன்னாங்க, ஏதோ சொல்றாரு தம்பி, அது ஏன்னா எல்லா தொகுதியும் நம்ம கொடுத்தாங்க, அம்மா நம்மளுக்கு அது வாய்ப்பு கொடுத்தாங்க, சரி போன்னு சொன்னாங்க. ஆனா அம்மா ஒரு 8 நாளுக்கு முன்னே நம்ம டிவில ஓடுது, ஓசூர் வந்து பின்தங்கி இருக்குது, 1% 2% பின்தங்கி தான் இருக்குது, ஜெயிக்காதன்னு சொல்லிட்டு. அப்புறமா அம்மா சொன்னாங்க, பூங்குன்றமுக்கு கூப்பிட்டு சொல்லி, பூங்குன்றம் என்ன கூப்பிட்டு சொன்னாங்க, எப்பா நீ இந்த மாதிரி அம்மா கிட்ட ஓசூர் அதிகமா மாவட்டத்திலே அதிகமான்னு சொன்ன பையா சொல்லிட்டு போயிருக்கிற, அம்மா உனக்கு ஒரு வார்த்தை சொல்லு சொல்லி சொன்னாருன்ட்டு. இல்ல இல்ல ஜெயிக்கிறேன்னாரு. ஆனா அதே மாதிரி நம்மள ஓசூர் மக்கள் நல்ல ஒரு வாய்ப்பு, நான் என்ன அம்மா சொன்னானோ அதே மாதிரி ஒரு வாய்ப்பை ஓசூர் மக்கள் கொடுத்தாங்க. அம்மா நம்மளுக்கு கால்நடைத்துறை அமைச்சர் அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்புறமா ஓடுது தமிழ் எழுத படிக்காத மந்திரி ஓடுது. உண்மையிலே எனக்கு தமிழ் எழுத படிக்க தெரியல அப்போ, ஆனா ஏதோ தமிழ் பேசிட்டு இருந்தா. அம்மா சொன்னாங்க, நான் இருக்கிற பாத்துக்கிற போனாங்க. அப்படி ஒரு சாதாரணமா இந்த விவசாய குடும்பத்துல பிறந்து இந்த சாதாரணமா இருந்த எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அம்மாவோட ஆட்சியில நம்மளுக்கு கிடைச்சது. அதே மாதிரி அவரோட பயணிக்கும் போது அம்மா மறைக்கு பிறகு அந்த எடப்பாடி அவர் கூட அப்படிதான், அவர் கூட நம்மளுக்கு அதே மாதிரி வாய்ப்பு கொடுத்தாங்க. இன்னைக்கு ஓசூர்ல இல்ல, இந்த மாவட்டத்திலே பல வளர்ச்சி பணிகள் நடைபெறதுக்கு காரணமும் அந்த எடப்பாடி ஆட்சி காலத்துல அந்த எடப்பாடி அவர் கொடுத்த ஒரு நல்ல ஒரு இதுலதான் நம்ம அவளை வேலை செஞ்சோம். அதனால இன்னைக்கு நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடி அவர் மீண்டும் முதலமைச்சர் 2026 ஆவார். கண்டிப்பாக அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி, நீங்க இன்னைக்கு பார்த்திருப்பீங்க, எவ்வளவு மந்திரிகள் மாத்திட்டு இருக்காங்க. இந்த மாவட்டத்துக்கு ஒரு மந்திரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த மாவட்டம் நல்லா டெவலப் வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பே இல்லை. ஆனா எங்கோ இருந்தா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த ஒசூர் வளர்ச்சிக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த அதிமுகவை மீண்டும் இந்த ஒசூர்ல நாங்க எல்லாம் இது பண்ண வேண்டும். அதுக்கெல்லாம் நீங்க எல்லாம் பாடுபட வேண்டும். அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அனைவரும் இன்னைக்கு நம்மளுடைய பகுதி கழக செயலாளர், கிழக்கு பகுதி கழக செயலாளர் பாசத்துக்குரிய சகோதரர் ஆற்றமிக நம்மளுடைய பகுதி செயலாளர் ராஜா அவர்கள் இந்த கூட்டத்தை சிறப்பு, நான் சொன்ன இன்னும் 8-10 நாள்ல இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கலாம். ஆனா அவர் இமிடியேட்டா 3 நாள்ல இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து இன்னைக்கு இவ்வளவு அவர் கூட்டத்தை இங்க இவ்வளவு பேர் கூப்பிட்டு வந்து நம்மள முன்னாடி நிக்க வச்சிருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணம்னா அவ்வளவு பாஸ்டா இருக்கிறாரு. அவரு நம்மளுக்கு புதுசா தான் வந்தாங்க. ஆனா புதுசா வந்தாலும் அவரோட இது ஸ்பீடு பார்த்தா நம்மளுக்கு கண்டிப்பாக அவருடைய இது வந்து நம்மளுக்கு ரொம்ப சாதகமா நம்மளுக்கு இந்த ஓசூர்ல நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை இங்க இருக்கிற எல்லாரும் பயன்படுத்திக்க வேண்டும். அவரை ஃபாலோ பண்ண வேண்டும். நம்மளுக்கு கட்சிக்காரங்க எல்லாம் ஃபாலோ பண்ண. ஏன்னா கட்சி என்பது நம்ம அருண் சொன்னார் அவரை பத்தி, இப்படி ஒரே வாட்டி ஒரே மாதிரி இது இவ்வளவு பேரு கூப்பிட்டு இருக்காருன்னா அதுக்கு ஒரு இது இருக்க வேண்டும். அந்த இது வந்து நம்ம ராஜு கிட்ட இருக்குது. அந்த ராஜு வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த பகுதியில அனைவரும் அரவணைத்து நல்லா ஒரு வேலை செய்ய ஒரு நல்ல ஒரு நாயகன் நம்மளுக்கு இங்க கிடைச்சிருக்காரு. கண்டிப்பா அவர்களை இது பண்ண வேண்டும். இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்யறதுக்கு உறுதுணையாக இருந்த இந்த அவைத்தலைவர் நடராஜ் அவர்களுக்கும், துணை செயலாளர் நவீன் அவர்களுக்கும் மற்றும் பொருளாளர் ஜெகன் அவர்களுக்கும், இணை செயலாளர் வசந்த் அவர்களுக்கும், மாவட்ட பிரதிநிதி பாரதி அவர்களுக்கும் மற்றும் மேல்வை பிரதிநிதி அச்சி அவர்களுக்கும் மற்றும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்த நம்முடைய வட்டக்கழக செயலாளர்களான மோகன் அவர்களுக்கும், சக்தி அவர்களுக்கும், மஞ்சுநாத் பாபு அவர்களுக்கும், ஹரி அவர்களுக்கும், சங்கர் அவர்களுக்கும், சிவா அவர்களுக்கும், முத்துராஜ் அவர்களுக்கும், மணி அவர்களுக்கும், வீரமுத்து அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற வட்டக்கழக பாலு அவர்களுக்கும், சேர்மன் நம்மளுடைய நஞ்சன்சாமி அண்ணா அவர்களுக்கும், ஆதி அவர்களுக்கும், ராஜா அவர்களுக்கும், மணி அவர்களுக்கும், BMR அவர்களுக்கும், சிவா நடராஜ் அவர்களுக்கும், எஸ் முருகன் அவர்களுக்கும், மதினி அவர்களுக்கும், வினோத் அவர்களுக்கும், சந்தோஷ் அவர்களுக்கும், மஞ்சு, மாதயன், கார்த்தி, சந்தோஷ், புனிச்சந்த் இந்த கட்சியில சேர்ந்த வந்திருக்கின்ற நம்மளுடைய சீனா அவர்களும் முரளி ரெட்டி அவர்களும் ராஜா திமுக இருந்து வந்திருக்கிறாங்க. அவர்கள் வருக வரவேற்று அவர் வருகை, அந்த வருகை வந்து நம்முடைய அண்ணன் எடப்பாடி அவர் மீண்டும் முதலமைச்சராக ஒரு வாய்ப்பு என்பது சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கோரி மீண்டும் அனைவரும் பாடப்பட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கோரி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதல்வர் பதவி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அமைச்சரவையில் வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஒரு 3 அமைச்சரை நீக்கம் பண்ணியிருக்காங்க, புதிய அமைச்சரவைகள்லாம் சேர்த்துருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
என்ன அது வாரிசு அரசியல் தானே. வாரிசு அரசியல்ல ஸ்டாலினுக்கு ஒரு முதலமைச்சர் கிடைச்சது, அவர் பையனுக்கு துணை முதலமைச்சர் கிடைச்சிருக்குது. இது வந்து மக்கள் ஆட்சி கிடையாது, இது வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், அதான் வேற ஒண்ணு இல்லை.
இப்போ இவரு
அதே நல்ல நல்ல ஒரு அரசியலா இருந்தா அதுல மூத்த அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதுல அவர் கொடுத்திருக்கலாம். ஆனா மூத்த அரசியல்வாதிகள் நிறைய எல்லாம் இதா இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கிறாங்க, பேசுகிறதுக்கு ஒண்ணுமே இல்லாம இருக்கிறாங்க. எல்லாம் ஏதோ போயிட்டு இருக்க தவிர ஒண்ணும் இல்லை, எல்லாம் குடும்ப அரசியல் தான்.
அவங்களுடைய கூட்டணி கட்சியிலேயே வந்து விடுதலை சிறுத்தைகள்ல கடந்த வாரம் ஒரு பேட்டியில வந்து ஒரு நிர்வாகி சொன்னாங்க, இந்த மாதிரி நாலு வருஷமா தான் இவர் ஆட்சியில இருக்காரு, அதுக்கு முன்னாடி சினிமாவில இருந்தாரு, இப்ப உள்ள வந்தவருக்கு உடனடியே துணை முதல்வர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னாங்க.
ஆமா, அரசியல் இதே இல்லை அவருக்கு. அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குதுன்னா அது ஒன்லி because of இது வாரிசு அரசியல் தான். அதுல நோ டவுட். அது மக்களுக்காகவோ கட்சிக்காகவோ இந்த நாட்டுக்காகவோ போராட்டது ஒன்றும் கிடையாது அவங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம மாவட்டத்துல எவ்வளோ எம்எல்ஏஸ் எல்லாம் இருக்கிறாங்க, இந்த மாவட்டத்துல மந்திரியே இல்லையே.
அம்மா வந்து நம்மளுக்கு ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துல இருந்தா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த மாவட்ட வளர்ச்சிக்கு எவ்வளவு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாங்க அம்மா. அந்த மாதிரி வாய்ப்பு இந்த மாவட்டத்துக்கும் இந்த நாட்டுக்கும் இல்லை. அது அவர் குடும்பத்துக்காக தான் இருக்குது என்பதை சொல்லி முடியும்.
இல்லை, சமீபத்தில் வெளிவந்த இப்போ அமைச்சர் வந்து இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அவருக்கு திருப்பி பதவி கொடுக்குறேன்ட்டு பேச்சுவார்த்தை.
அதே அமைச்சரவை நான் அவர் வந்து கரூர்ல பேசாத பேச்சு இல்லை. யாரு இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவரை பத்தி பேசாதது இல்லை, அவரை பத்தி குற்றம் சாட்டாதது இல்லை. இன்னைக்கு அவர் குடும்பம்ல ஒரு நண்பராக இருக்கிறார். இன்னைக்கு அவர் ஜெயில இருக்கும்போது அவரு துணை முதலமைச்சர் கொடுக்கல. ஏன்னா அவர் என்ன சொல்லிட்டு போறாரோ தெரியல இந்த ஃபேமிலி பத்தி. ஏதோ இன்னைக்கு பெயில வந்துட்டாங்க. இப்ப திரும்ப அவருக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. திரும்ப என்ன ஆகுதோ தெரியல.